Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பெண்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான இன்னைக்கு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா க வெள்ளை ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் இது ஒரு பெரிய பிரச்சனையாக இன்னைக்கு பல பெண்கள் வந்து இளம் பெண்கள் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதற்கான விளம்பரங்களும் நிறைய வரதை நம்ம பார்த்துருப்போம். அப்படி நம்ம க கருப்பாக இருக்கிறோம் இல்லை மாநிறமாக இருக்கிறவங்க வெள்ளையாக முடியுமா? இதை பயன்படுத்துகிறவங்க யாருமே எனக்கு தீர்வு கிடைச்சிது அப்படின்னு ஒரு ஒரு நமக்கு ஒரு அங்கீகாரம் காமிச்சிருக்காங்களான்னா அது இது வரைக்கும் கிடையாது. ஆனால் இது சரியான முறையாக இதற்கு இது பயன்படுத்தலாமா? இது இந்த மாதிரி பயன்படுத்தும் போது என்ன விளைவுகள்லாம் ஏற்படும், அதை பற்றி சொல்லுங்கள்.
அதாவது குழந்தை பிறந்தவுடன் ஒரு நிறத்தில் இருக்கும், காலம் செல்ல செல்ல அந்த நிறம் மாறும்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஒரு இருபது வயதில் நிறம் தங்கிவிடும்.
ம்,
அது சிவப்பாக பிறந்திருக்கும், அது கொஞ்சம் காலம் செல்ல செல்ல முகம் கருப்பாக மாறும். இல்லை கருப்பாக பிறந்திருக்கும், காலம் செல்ல செல்ல கொஞ்சம் இளம் சிவப்பாக மாறும்.
ஆமாம்,
இப்படி வந்து நிறத்தை தீர்மானிப்பது அந்த வயதாக ஆகத்தான். ஒரு கட்டத்தில் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு அந்த நிறம் இவ்வளவுதான் என்று வந்துவிடும்.
சரிங்க.
நீங்கள் மாடு கன்று போடும்பொழுது ஒரு நிறத்தில் இருக்கும், அது வளர வளர அந்த நிறம் மாறிவிடும். சில கன்று குட்டிகள் அதே நிறத்தில் இருக்கும். இது இயல்பு இல்லைங்களா? அதே போலத்தான் நான் பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களுக்கும் சொல்லுகிறேன். உங்களுடைய உடம்பில் உள்ள தோள்கள், இந்த தோள்கள் வறண்ட தோள்களாக இருக்கும். அதாவது ட்ரை skin என்று சொல்வார்கள். இந்த வறண்ட தோள்களை எண்ணெய் பசையுள்ள தோள்களாக, வியர்வை நாளங்கள் வியர்வையெல்லாம் வெளியே போகக்கூடிய தோள்களாக மாற்றுவதற்கு நான் இரண்டு மூன்று வீட்டு குறிப்புகளை சொல்லித் தருகிறேன்.
ம்,
பாசி பருப்பை முளை கட்டி வைத்து அதனை மூன்று நாள் வெயிலில் காய வைத்து அதை எடுத்து உடல் முழுக்க தேய்த்து குளித்து வாருங்கள். இப்படி தினந்தோறும் குளித்து வந்தால், காலம் முழுக்க அதையே தான் குளிக்க வேண்டும். குளித்து வந்தால் இந்த வறண்ட சருமம் உள்ளவர்களுக்கு சருமம் நல்ல பொலிவாக மாறும்.
நல்ல ஒரு ம்
இன்னொன்று, தயிர் இருக்கிறதல்லவா, வீட்டிலேயே தயிர் செய்து கொள்ள வேண்டும். ஒரு கிண்ணம், ஒரு அரை அரை கிண்ணம், ஒரு கிண்ணம் கூட வேண்டாம், முகத்திற்கு மட்டும் அல்லது கைகளுக்கு மட்டும், உங்கள் கால்கள் இப்படி என்றால் இந்த தயிரில் ஒரு இரண்டு மூன்று சிட்டிகை மஞ்சள் தூளை போட்டு நன்றாக குழப்பி இந்த முகத்தில் இப்படி இப்படியே பூசிவிட்டு பத்து நிமிடம் இப்படி நீங்கள் ஃபேஷியல் செய்ய வேண்டும்.
ம் ம்
தடவுதல் வேண்டும். முகத்தடவுதல் என்று பெயர். அது முக தடவுதல் என்று பெயர். அப்படி செய்து வந்தால் பத்து நிமிடம் செய்துவிட்டு இளம் சூடான வெந்நீரில் முகத்தை கழுவிவிட்டு நீங்கள் ஒரு துண்டை எடுத்து துடைத்து கொண்டால் தொடர்ச்சியாக நாற்பத்தெட்டு தினங்கள் செய்து வந்தால் உங்கள் முக ஒளிவு மாறும். இது ஒரு வகை. இன்னொரு வகை, இந்த வறண்ட தோல் உள்ளவர்கள் தூய்மையான நெய்யை எடுத்து தூய்மையான நெய்யை எடுத்து உடல்களில் பூசி வர வேண்டும். அப்படி பூசி வந்துவிட்டு ஒரு பதினைந்து நிமிடம் இளம் வெயிலில் இருந்து வெந்நீரில் குளித்தால் இந்த வறண்ட சருமம் சரியாகிவிடும். இதெல்லாம் இயற்கை முறையில் நீங்கள் செய்து கொள்ள வேண்டிய வீட்டு செய்முறைகள். வீட்டு செய்முறைகள். கருப்பாக இருப்பவன் சிவப்பாக முடியாது, சிவப்பாக இருப்பவன் கருப்பாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அதிக நேரம் வாழ்நாள் முழுக்க அவன் தங்கச் சுரங்கத்திலோ நிலக்கரி சுரங்கத்திலோ அல்லது வெயிலிலோ வேலை செய்ய செய்ய அவனுடைய நிறம் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சிவப்பாக இருப்பவன் ஓரளவுக்கு கருப்பாக மாறிவிட முடியும். கருப்பாக இருப்பவன் இன்னும் கருப்பாகத்தான் மாற முடியும். அதனால் ஒருபோதும் கருப்பாக இருப்பவன் சிவப்பாக மாறுவதற்கு வாய்ப்பே இல்லை. ஒருவேளை சிவப்பாக இருப்பவன் கருப்பாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, அவன் செய்யும் வேலையை பொறுத்து. ரொம்பவும் கருப்பாக இருப்பவன் ரொம்பவும் கருப்பாக மாறுவதற்கான வேலை இருக்கிறது, அவன் செய்யக்கூடிய வேலையை பொறுத்து. ஒருவேளை கருப்பாக இருப்பவன் வெளியிலேயே செல்லாமல், அதாவது குளிர்சாதன அறையிலேயே உட்கார்ந்து கொண்டு வெயிலேயே பார்க்காமல் அவன் செய்து கொண்டிருந்தால் அவன் தோல் வெளுத்தது போல் தான் இருக்குமே தவிர அவனுக்கு வந்து சிவப்பு நிறம் வந்துவிட்டதாக அல்ல. அதாவது சூரிய ஒளியிலிருந்து கிடைக்கக்கூடிய இந்த விட்டமின் டி என்கின்ற அந்த ஊட்டச்சத்து அவனுக்கு கிடைக்காமல் அவன் வெளிரிய தோலாகத்தான் மாறிவிடுவான். வெளிரிய தோலுக்கும் வெள்ளை தோலுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. தோலில் மொத்தம் ஐநூறு வியாதிகள் வரும் என்று சொல்லுவார்கள். அதனால் அல்மா சித்த மருத்துவ குழுமம் தெள்ளத் தெளிவாக சில பதில்களை சொல்லுகிறது. பலருக்கு இது முரண்பாடு இருக்கலாம், ஆனால் உண்மை இதுதான், உண்மை இதுதான்.